இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malai murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
அரசியல் பின்புலம் அதிகமா இருந்த இந்த வழக்குல பல்வேறு சவால்களை வந்து எதிர்கொண்டாங்க. இதுல இந்த வழக்கோட தீர்ப்பை முதல் கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே, இந்த தீர்ப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அனைத்து பெண்களுக்கும் அனைத்து சிவில் சமூகத்துக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தீர்ப்பா ஏன் இது மாறி இருக்கு அப்படின்னா, சமீப காலகட்டத்துல நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நீதிமன்றங்கள்ல பெண்ணுக்கு எதிரான அபத்தமான தீர்ப்புகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ரீசெண்ட் டைம்ஸ்ல. குறிப்பா இந்த பொள்ளாச்சி வழக்கு பொறுத்த வரைக்கும் இது வழக்கு எடுத்த 2019 அந்த ஆண்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, பெண்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருந்துச்சு. எல்லா கட்டத்திலையும் எல்லா அனைத்து தரப்பு பெண்களுக்கும், ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்க, வேலைக்கு போற பெண்கள் அனைவருக்குமே இது ஒரு அச்சுறுத்தலா இருந்துச்சு. இதுக்கப்புறம் பெண்கள் வெளியே போனா இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு சூழல்ல வந்து பெண்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சோ இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு சாதாரண தீர்ப்பு இல்லை அப்படின்னு ஏன் நம்ம முடிவுக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த அத்தனை 9 குற்றவாளிகளுக்குமே there is no chance to re-entry to the society அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் நேச்சுரல் லைஃப் அப்படிங்கிறது வந்து முடிகிற வரைக்கும் அவங்க வந்து சிறையில இருக்கணும். திரும்பியும் அவங்க சமூகத்தை சந்திக்கவே முடியாத அளவிற்கான ஒரு தீர்ப்பு இது. சோ இந்த தீர்ப்புல வந்து இந்த தீர்ப்பை கொடுப்பதற்கு டிலே அப்படிங்கிறது ஒரு பார்வை நம்ம அனைவருக்கும் இருக்கு. இவ்வளவு 6 வருஷம் இந்த ட்ரையல் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இருந்தாலும் சிபிஐ கொடுத்த சார்ஜ் ஷீட் மட்டுமே 1500 பக்கம், கிட்டத்தட்ட டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் மட்டுமே 200, எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் வந்து 400, அதே போல இங்க விட்னஸ் கொடுத்த பெண்களுடைய எண்ணிக்கை வந்து 48 விட்னஸஸ் இருக்காங்க. குறிப்பா கம்ப்ளைனன்ட்ஸ் வந்து ஒரு 8 பேர், டிஃபாக்டோ கம்ப்ளைனன்ட்ஸ் வந்து ஒரு 8 பேர் இருக்காங்க. சோ இப்படி எல்லா விதத்திலையும் இந்த வழக்கை வந்து முழுக்க முழுக்க ட்ரையல் பண்ணாங்க. இந்த ட்ரையல்ல பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு இவ்வளவு பெரிய தீர்ப்பை நோக்கி நகருதுன்னா நிச்சயமா போலீஸ் அப்புறம் வந்து நீதித்துறை மட்டுமே இதற்கு காரணம் கிடையாது. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாருமே சொன்னாங்க, ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ், அது ரூலிங் பார்ட்டியோட ஏடிஎம்கேயோட பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வந்து கட்டாயமா அந்த பீரியட்ல இருந்துச்சு. அது எல்லாராலையும் உணர முடிஞ்சது. அப்போ எதிர்கட்சிகள் செய்த போராட்டங்கள், அப்புறம் மாதர் சங்கங்கள் இறங்கி செஞ்ச போராட்டங்கள், சமூக ஆர்வலர்கள், பெண்கள், சிவில் சொசைட்டி எல்லாருமா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்ததுனால மட்டுமே இது சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. சிபிஐ இந்த வழக்கை வந்து விசாரிக்கும் பொழுது அந்த 48 பெண்களும் அந்த 48 விட்னஸஸுமே ஹாஸ்டைலா மாறாம, பிற சாட்சியா மாறாம தைரியமாக மன உறுதியோடு சொல்லக்கூடியதுக்கான காரணம் சிபிஐ கொடுத்த ஓரளவுக்கு ப்ரொடெக்ஷனும் அவங்க இருந்துச்சு. ஏன்னா கவுன்சிலிங் கொடுத்தாங்க, தொடர்ச்சியா கவுன்சிலிங்ஸ் கொடுத்தாங்க, பயப்படாம இருக்கிறதுக்காக, தைரியமா பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் கடந்துதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு நிச்சயமா பாராட்டக்கூடிய தீர்ப்பா நான் பாக்குறேன். அதே போல இந்த தீர்ப்பு வந்து ஒரு எண்டா, இது வந்து முடிஞ்சிருச்சு, ஓகே எல்லாரும் சந்தோஷமாயிட்டோம் அப்படின்னு ஒரு எண்டா நிச்சயமா அதை பார்க்க கூடாது. பெண்கள் இது ஒரு பிகினிங்கா தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு பாலியல் குற்றங்கள் நம்ம மேல நடக்குது அப்படின்னா தயவு செஞ்சு போய் புகார் கொடுங்க. இந்த மாதிரியான தீர்ப்புகள் நமக்கு கிடைக்கும், இந்த மாதிரியான சப்போர்ட் சிஸ்டம் உங்களுக்கு இருக்கு. போலீஸ்க்கு போறீங்க அப்படின்னா அதே போல அரசும் காவல்துறையும் இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். புகாரளிக்க வர பெண்கள்கிட்ட அவங்க புகாரை பெற்றுக்கொள்ளணும், எஃப்ஐஆர் பதியப்படணும் அப்படிங்கிறது இங்க நமக்கு புரிய வேண்டியது இருக்கு. Because அந்த ஏற்கனவே இந்த பொள்ளாச்சி இஷ்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கப்படாமல் மீண்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது தான் பொள்ளாச்சி இஷ்யூ வருது, இவ்வளோ பெரிய ஜட்மெண்ட் வருது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல இன்னைக்கும் பல கேசஸ்ல கொடுக்கப்படுற கம்ப்ளைண்ட்ஸை போலீஸ் வாங்குறது கிடையாது, அல்லது கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அல்லது அதை எஃப்ஐஆரா பதிய வைக்கிறது கிடையாது. இதையும் சேர்த்துதான் இந்த ஜட்மெண்டோட நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது, இதை வந்து பெண்கள் அப்ரோச் பண்ணும்போது, போலீஸ் ஸ்டேஷன் அப்ரோச் பண்ணும்போது அங்க உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கலன்னா நீங்க அடுத்து கோர்ட்டுக்கு போகணும். அங்கேயும் சப்போர்ட் கிடைக்கலன்னா நமக்கு நிறைய பெண்கள் அமைப்புகள் இருக்காங்க, அவங்க கிட்ட போகணும் அப்படிங்கிற உங்கள்கிட்ட தைரியம் வரணும். இந்த ஜட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஆண்கள் கிட்ட பேசணும். ஏன்னா விக்டம் பிளேமிங் அப்படிங்கிறது பொள்ளாச்சி இஷ்யூல நம்ம எல்லாரும் பார்த்த ஒரு விஷயம். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட பெண்களையே நீ காலேஜுக்கு போனீங்கன்னா எதுக்கு அவங்க கூட பேசுன, உனக்கு தெரியாம எப்படி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சு, ஏன் அவங்க கூப்பிட்டா நீ போன, எதுக்காக உங்களை வீடியோ எடுத்தாங்க, இவ்வளவு பெண்கள் இருக்கும்போது உன்னைய மட்டும் ஏன் வீடியோ எடுத்தாங்க, உனக்கு என்ன ஆம்பளை பசங்களோட பேச்சு, இப்படி ஏகப்பட்ட விக்டம் பிளேமிங். எதுக்கு படிக்க போறீங்க, இதுக்குதான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வரைக்கும் விக்டம் பிளேமிங்ஸ் இருந்துச்சு. அப்போ பொள்ளாச்சி இன்சிடென்ட்க்கு அப்புறம் இப்போ நீங்க பெண்கள்கிட்ட பேச வேண்டிய தேவை இல்லவே இல்லை. நீங்க ஆண்கள்கிட்ட பேசுங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, பொம்பளை பிள்ளைங்க மிரட்டினா உனக்கு லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் தான், ஆயுள் தண்டனை தான். பொம்பளை பிள்ளைய தெரியாம போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அவங்களை அபியூஸ் பண்றது, இதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஸ்கூல் ஸ்கூலா காலேஜ் காலேஜா ஆண்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் தயவு செஞ்சு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. பெண்கள் கிட்ட பேசுறது போதும், ஆண்கள் கிட்ட இந்த தீர்ப்பை கொண்டு போய் ஆண்கள் கிட்ட நம்ம சேர்க்கணும், அவங்க மனசுல ஒரு பயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான புள்ளியா தமிழ்நாட்டு நீதித்துறை வரலாற்றுல ஒரு முக்கியமான ஜட்மெண்டா நான் பாக்குறேன்.
வழக்கறிஞர் திலகவதியிடம் கேட்கலாம். இப்போ இந்த குற்றவாளிகள் வந்து மேல்முறையீடு செய்யறதா வந்து சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மேல்முறையீடு செஞ்சா கூட சாட்சி வலுவா இருக்கு, மேல்முறையீடு வந்து பண்ணாலும் அவங்களுக்கான தண்டனைகள்லாம் ஏதோ குறைய வாய்ப்பு இருக்காது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி போகும் மேடம் இந்த கேஸ்? அப்போ
ஸோ ப்ராசிக்யூஷன் சைட்ல வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ட்ரையல் டைம்லயே டிஃபென்ஸ் லாயர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில கிரவுண்ட்ஸை வச்சு தீர்ப்பை, ஐ மீன் அந்த தண்டனையோட வீரியத்தை குறைக்க ட்ரை பண்றாங்க. எதுக்காக, என்னென்ன விஷயங்கள் மூலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நபர்கள் வந்து வெரி யங், ரொம்ப இளம் வயதா இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்கு. ரெண்டாவது, அவங்களோட அப்பா அம்மா ரொம்ப வயசானவங்க, ஸோ அவங்கள பாத்துக்கிறதுக்கு இவங்களோட அரவணைப்பு தேவை அப்படிங்கிற ரீதியிலையும், மூணாவது இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எந்த விதமான கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் கிடையாது, இதுதான் முதல் முறையா அவங்க மேல நடக்கக்கூடிய கிரிமினல் ரெக்கார்டு அப்படிங்கிறதையும் முன் வச்சு டிஃபென்ஸ் லாயர் வந்து கேக்குறாங்க.
ப்ராசிக்யூஷன் சைட்ல கட்டாயமா எந்த விதமான லீனியன்சியும் கொடுக்க கூடாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட் ஒண்ணு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, செக்ஸ் அஃபண்டர்ஸ் இந்த மாதிரியான பாலியல் ரீதியான வழக்குகள்ல குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான லீனியன்சியும் கொடுக்க கூடாது, அவர்களுக்கு எந்த விதமான தண்டனை குறைப்பும் இந்த காரணங்களுக்காக கொடுக்கப்படக்கூடாது அப்படிங்கறத தெளிவா சொல்றாங்க. ஸோ இவங்க அப்பீல் போனா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்சஸ் அண்ட் விட்னஸஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ வாய்ப்பு ரொம்ப குறைவு. இருந்தாலும் அப்பீல் போகிறது அப்படிங்கிறது அவங்களோட உரிமை. ஸோ அவங்க கட்டாயமா அதை போவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா போனாலும் நமக்கு அவங்களுக்கான தண்டனை வந்து உறுதி செய்யப்படுவது அப்படிங்கிறது நம்ம அளவுல அது கட்டாயமா நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல அப்பீல் அப்படிங்கிறது மட்டும் கிடையாம இந்த இவர்களுடைய பார்வையில பாத்தீங்கன்னா 2-3 லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு, 5 ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படியே இதுல ஏதாவது ஒரு ஆயுள் தண்டனை குறைந்தாலும் கூட கன்கரண்ட் பேசிஸ்ல வந்து மத்த ஆயுள் தண்டனைகள் அவங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆயிடும். அதனால இவங்க எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாது. ஈவன் அவங்க அப்பீல் போனா கூட அவங்களுக்கு 5 ஆயுள் தண்டனைகள் இருக்கு. A1க்கு 4 ஆயுள் தண்டனை இருக்கு, A2க்கு 5 ஆயுள் தண்டனை இருக்கு. அப்படின்னும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி அவங்க தண்டனைகள் ரொம்ப கடுமையா இருக்கிறதுனால கட்டாயமா தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல இங்க சமூகம் சார்ந்து நம்ம பேசும்போது எழுத்தாளர் அவங்க மஞ்சுளா மேடம் அவங்க சொன்ன மாதிரி இங்க வந்து மாற்றம் அப்படிங்கிறத குடுக்கறதுக்கு பெண்கள் தெளிவாயிட்டாங்க, விழிப்புணர்வு வந்தாச்சு. இந்த கற்பு, குறிப்பா கற்பழிப்பு அப்படிங்கிற பதத்துக்கு நம்ம எதிராக நிக்கிறோம். நம்ம பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு அப்படின்னு நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த கற்பு அப்படிங்கிற தாட்லயோ கௌரவம் போயிடும் அப்படிங்கிற தாட்லயோ பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் படிக்கிறாங்க, தைரியமா புகார் பண்ணக்கூடிய நிலைமைக்கு பெண்கள் ஓரளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இதை 3 ஸ்பியரா பார்த்தோம்னா, ஒண்ணு பாதிக்கப்பட்டவர்கள், பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கக்கூடியவர்கள். இப்படி நம்ம 3 ஸ்பியரா இதை பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கப்படும் பெண்கள் அப்படிங்கிறவங்க தைரியமா வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இங்க நிறைய ரேப் கேசஸ் வந்து பதிவாகுது, நிறைய போக்சோ கேசஸ் பதிவாகுது, நிறைய செக்ஷுவல் அபியூஸ் கேசஸ் பதிவாகுதுன்னா அதுக்கு காரணம் அதிகரிச்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு காரணம் சமூகத்துல இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா பெண்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, பெண்கள் தைரியமா வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கறதா இதுக்கு அர்த்தமா நம்ம எடுத்துக்கணுமே தவிர தமிழ்நாட்டுலதான் இதெல்லாம் அதிகமா இருக்கு, அதனாலதான் தமிழ்நாட்டுல இப்படி இருக்குன்னா மத்த மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுல பெண்கள் படிச்சிருக்காங்க, தைரியமா வர்றாங்க அப்படிங்கிற அர்த்தத்துலதான் நம்ம இதை எடுத்துக்கணும். ரெண்டாவது, பாதிப்பை ஏற்படுத்திய அந்த ஒரு சமூகம் இருக்கு, அது நம்ம ஆண்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் கிட்ட நம்ம என்ன உரையாடல் வைக்கிறோம். இப்ப செக்ஸ் எஜுகேஷன் ஒரு பதம் இருக்கு, பாலியல் கல்வின்னு ஒரு பதம் இருக்கு. எத்தனை பேர் அந்த பதத்தை ஏத்துக்கிறீங்க? முதல்ல எத்தனை பேர் அதை நம்ம பள்ளிக்கூடங்கள்ல கொண்டு போகலாம் அப்படிங்கிறத எந்தவித ஆட்சேபனையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமா ஒரு சிவில் சொசைட்டியா நம்ம சமூகம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த தீர்ப்பை கொண்டாடக்கூடிய வாய்கள் தான் அன்னைக்கு இந்த பெண்களை வந்து விக்டிம் பிளேமிங் பண்ணாங்க. இந்த வீடியோஸ் இன்னொருத்தவங்களும் சொன்னாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி FIR league ஆனதை பத்தி சொன்னாங்க. கட்டாயமாக ஒரு பெண்ணுடைய தகவல்கள், அதாவது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு பெண் அளிக்கப்படுற புகாரின் பேரில் ஏற்படக்கூடிய தகவல்களை, அது ஒரு போட்டோவா இருக்கலாம், வீடியோவா இருக்கலாம், அட்ரஸா இருக்கலாம், வேலை பார்க்கிற இடமா இருக்கலாம், அப்பா அம்மா பேரா இருக்கலாம், எந்த விதமான தகவல்கள் வெளியே வந்தாலும் அது அடுத்த பெண்ணை அச்சுறுத்தக்கூடிய தகவல். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது அந்த பர்டிகுலர் கேஸுக்கானது மட்டும் கிடையாது. இதுக்கப்புறம் ஃபர்தரா கம்ப்ளைண்ட் பண்ண வரக்கூடிய பெண்களை அச்சுறுத்தும் செயல். சோ அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா இருந்தாலும் சரி, ஈவன் இந்த பொள்ளாச்சி இன்சிடென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீடியோவும் லீக் ஆச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் கோவம் வந்துச்சு. இவங்களுக்கு கோவம் வரணுன்றதுக்காக அந்த பெண்களோட டிக்னிட்டியை நம்ம வந்து விலை பேச முடியாது. சோ எந்த சூழல்லையுமே எந்த கேஸா இருந்தாலுமே செக்ஷுவல் அபியூஸ் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு பெண்ணுடைய கான்பிடென்ஷியாலிட்டி வந்து உறுதி செய்ய வேண்டியது காவல்துறை, நீதித்துறை. அப்ப இப்படியான எஃப்ஐஆர் இல்ல அவங்களோட டீட்டெயில்ஸ் வெளியிடுறவங்க மேல கடுமையான நடவடிக்கை கட்டாயமா எடுக்கப்படணும். அவங்க இப்ப மூணாவது ஸ்பியர், இப்ப நம்ம ரெண்டு ஸ்பியரா சொன்னோம் இல்லையா, மூணாவதா இந்த நீதியை பெற்று தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறையோ நீதித்துறையோ என்ன பண்றாங்க? ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? நீ ஏமா அங்க போன? இப்ப அவங்க மேடம் சொன்ன மாதிரி இதை கேட்கறது பப்ளிக் கிடையாது, பப்ளிக் பேசுறது பேசிட்டு தான் இருக்காங்க, அதை நான் மறுக்கல. ஆனா ஒரு காவல்துறை இதை கேட்கக்கூடாது. நீ ஏன் அங்க போன, உன் போட்டோ எப்படி அங்க போச்சு, உன் வீடியோ எப்படி அங்க போச்சு, நீ ஏன் social media ல போட்டோ போடுற, இப்படியான கேள்விகளை காவல்துறையினர் கேட்கக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு படிச்சுட்டு ட்ரைனிங் கொடுத்து அவங்க உட்கார வச்சிருக்காங்க. சோ மீண்டும் மீண்டும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவா நிற்க வேண்டிய காவல்துறை. காவல்துறைனா வெறும் ஆண்கள் மட்டும் நான் சொல்லல, AWPS சொல்லக்கூடிய இந்த அந்த மகளிர் காவல் நிலையங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மகளிர் காவல் நிலையங்களோட கோலே எய்மே எதுக்காகனா பெண்களுக்காக நிக்கணும். பாதிக்கப்பட்ட பெண்கள் ஈஸி அப்ரோச்சா பெண்கள் கிட்ட பேசுவாங்க, பெண் காவலர்கள்னா அவங்க ஈஸியா அப்ரோச் பண்ணுவாங்கன்றதுனால AWPS வச்சிருக்காங்க. ஆனா எத்தனை மகளிர் காவல் நிலையங்கள் ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, எத்தனை மகளிர் காவல் நிலையங்கள் விக்டிம் பிளேமிங் பண்ணாம ஒரு கண்ணியத்தோட ஒரு பெண்ணை நடத்துறாங்கன்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதை நீங்க போய் அந்த பீரியாடிக்கா ஒரு இன்ஸ்பெக்ஷன் வைக்கணும். போய் எந்தெந்த எத்தனை வழக்குகள் பதிவாயிருக்கு, இந்த வழக்குகள்லாம் நீங்க என்ன அந்த நிலைமையில இருக்கு, எஃப்ஐஆர் போட்டீங்களான்னு சொல்லி கண்டினியூஸா பாக்கணும். இப்ப ஒரு வழக்கு வருது, அந்த இஷ்யூ மீடியா மூலமா அது வந்து பெருசா வைரல் ஆகுது, அப்புறம் இந்த பொது சமூகம், இந்த பப்ளிக் கான்சியஸ்னஸ் வந்து ரியாக்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் அதன் மூலம் ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது, ஒரு ஜட்மெண்ட் நடக்குது. இது very very rare, very rare. இந்த மாதிரி 1000 வழக்குகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு வழக்கறிஞரா ஒரு ஒரு பெண்களோடவும் போகும்போது ஒரு போலீஸ் அந்த பெண்ணை எப்படி நடத்துறாங்கன்னு நாங்க கண்கூடா பாக்குறோம். அப்போ எல்லா கேஸும் பொள்ளாச்சி கேஸ் கிடையாது, எல்லா கேஸ்லயும் நமக்கு ஒரு ப்ரெஷர் அவுட் சைட்ல இருந்து சிவில் சொசைட்டில இருந்து வராது. அப்போ சாதாரணமாக சாதி ரீதியா, வர்க்க ரீதியா, இல்ல பாலின ரீதியா ஒடுக்கப்பட்ட யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவர்களுக்கு ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படணும், ஒரே மாதிரியாக அவர்கள் வழக்கு நடத்தப்படணும் அப்படிங்கிறதை காவல்துறையும் அரசும் நிச்சயமா உறுதி செய்யணும். இதை தாண்டி நீதித்துறையும் இதுக்கு என்னென்ன என்னென்னலாம் எய்ட் பண்ணணுமோ அதை நீதித்துறை பண்ணணும். சென்சிட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய பெண்களை அணுகும் பொழுது, பெண்களுடைய பாலியல் வழக்குகளை அணுகும் பொழுது சென்சிட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெண்டர் சென்சிட்டிவ் கிளாஸோட ஒரு போலீஸ், ஒரு ஜட்ஜ், ஒரு அட்வொகேட் அல்லது யாருமே இந்த வழக்கை நடத்தக்கூடிய, வழக்கை அணுகக்கூடிய அனைவரும் இப்படியாகத்தான் ஒரு வழக்கை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் நிச்சயமா இந்த காவல்துறைக்கும் இந்த வழக்குகளை இந்த அகைன் காவல்துறையை தாண்டி விமென்காக ப்ரொடெக்ஷன் ஆபீசர்ஸ் இருக்காங்க, விமென்காக டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்காங்க, அப்புறம் டால் ஃப்ரீ நம்பர்ஸ் இருக்கு, ஷெல்டர்ஸ் இருக்கு, இவ்வளோ இருக்கு. இவ்வளோ இருக்கிறதுக்கான வேலையை அது செய்யுதான்னு சொல்லி அனைவரும் உறுதி செய்யணும். அப்ப பொள்ளாச்சி வழக்குங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ட் கிடையாது. இதை பார்க்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக புகார் கொடுக்க முன் வரணும். நீங்க புகார் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, அந்த 8 பேர் இன்னைக்கு புகார் கொடுக்கலன்னா இது நிறைய குழந்தைகளை நோக்கி போயிருக்கும். இந்த 9 பேர் வெளியே இருந்திருப்பாங்க, நிறைய பெண்களை நோக்கி போயிருந்திருக்கும். சோ உங்களுடைய அமைதி அப்படிங்கிறது இன்னொரு பெண் மீதான வன்முறை, இன்னொரு பெண் மீதான இன்னொரு குழந்தைக்கு நீங்க வழி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு தைரியமா சுயமரியாதையோட தைரியத்தோட பெண்கள் வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு நமக்கு காட்டியிருக்கு. இந்த 48 பெண்கள் பிறர் சாட்சியா மாறாம ஒரு சாலிடாரிட்டியோட இருக்கிறதுங்கிறது ஒரு பெருமையான விஷயமா நான் பாக்குறேன். அவ்வளவு பேரும் எந்தவித பணத்திற்கும் எந்தவித மிரட்டலுக்கும் அடிபணியாமல் 6 வருட காலமாக தன்னுடைய சாட்சி மாறாமல் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா? இதைத்தான் பெண்கள் கத்துக்க வேணும். இந்த மன உறுதியைத்தான் நீங்க இந்த பொள்ளாச்சி இஷ்யூல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணுமே தவிர செலிப்ரேஷன் is secondary. இந்த மன உறுதியும் தைரியத்தையும் தான் பெண்கள் வந்து இந்த ஜட்மெண்ட்ல இருந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் நிறைவு செய்யறேன்.
திலகவதி மேடம், பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பு நீதிமன்றங்கள், சிறப்பு நீதிபதியெல்லாம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான இன்னும் முன்னெடுப்புகளை மேற்கொள்ளலாம்?
நிறைய கோர்ட்ஸ்ல வந்து ஜட்ஜஸ் கிடையாது, இன்சார்ஜ் ஜட்ஜஸ் இருப்பாங்க. அப்ப இன்சார்ஜ் ஜட்ஜஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வழக்குல அவங்க ஈடுபட மாட்டாங்க. சோ அது அந்த வழக்குகள் என்ன ஆகுதுன்னா அடுத்த அடுத்த அட்ஜர்ன்மெண்ட்டுக்கு தான் போயிடுது. சோ இந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல நீதிபதிகள் பணி நியமனங்கள் விரைவில் நடைபெறணும். எங்கேயுமே ஜட்ஜு இல்லாம இருக்கக்கூடாது. ஸ்பீடி ட்ரையல் அப்படிங்கிறது நடக்கணும். டிஃபென்ஸ் சைட்ல வந்து அவங்க டைம் வந்து கேக்குறாங்க அப்படின்னா அந்த அதாவது குறைஞ்சபட்சமா அந்த டைமை குறைக்கணும். டைமை வந்து நம்ம அதிக அளவுல கொடுக்க கூடாது. அதே போல சில வழக்குகள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றது, அதே போல வெளியில out side of the court வந்து செட்டில்மெண்ட் பண்றது, இதெல்லாமுமே நடக்கும் பொழுது நிச்சயமா கோர்ட் அதை தலையிடணும். எல்லா வழக்குகளுக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து சூமோட்டோவா வராது. எல்லா வழக்குகளுக்கும் பப்ளிக்கோட கவனம் கிடைக்காது. எல்லா வழக்குகளுக்கும் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் கிடையாது. அதே சமயத்துல எந்தெந்த வழக்குகள் எல்லாம் கோர்ட்டை மீறி போதோ, எந்தெந்த வழக்குகள் எல்லாம் அந்த விட்னஸ் சொல்லக்கூடிய சாட்சிகள் வந்து மிரட்டப்படுறாங்களோ, எங்கெல்லாம் பணத்தின் மூலம் சாட்சிகள் விலைக்கு வாங்கப்படுறாங்களோ, இதையெல்லாம் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாமே இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இதை யாருமே எதிர்த்து கேள்வி கேட்கவோ அல்லது அதை நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து இன்வால்வ் பண்ணி ப்ராப்பரான ஒரு ஆக்ஷன்ஸோ எடுக்கிறது இல்லை. சோ இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை நிச்சயமா களைய வேணும். சட்டம் பொறுத்த வரைக்கும் சட்டம் பெண்களுக்காக நிறைய சட்டங்கள் இருக்கு, நிறைய திட்டங்கள் இருக்கு, நிறைய டால் ஃப்ரீ நம்பர் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே பேப்பர்ல ரொம்ப பக்காவா இருக்கு. ஆனா அதை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை உடனடியா நம்ம கண் விழிச்சு பார்க்கணும். அதுக்கான அதிகாரிகள், அபிஷியல்ஸ் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நாம அனைவரும் அதை நோட் பண்ணோம். இத கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாம தெரியப்படுத்தணும். இப்ப நம்ம பெண்கள் பத்தி பேசும்போது பெண்கள் படிச்சிருக்கோம், பெண்கள் வேலைக்கு போறோம், பெண்கள் வந்து நல்லா ட்ரெஸ் பண்றோம், சுதந்திரமா இருக்கும். இது எல்லாம் தாண்டி பெண்கள் வந்து சுயமரியாதையா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அந்த சுயமரியாதையோடு இருக்க பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து வெக்ஸ் ஆயிடுறாங்க. ஒரு ஸ்டேஷன் போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, மறுநாள் வா, அடுத்த அடுத்த நாள் வா, அதுக்கு அடுத்த நாள் வா அப்படின்னு சொல்லி அவங்களை அலைக்கழிக்கும் பொழுது ஒரு மகளிர் அமைப்பை போய் ரீச் அவுட் பண்ண தெரியாத பெண்கள், அதுக்கான வாய்ப்பு இல்லாத பெண்கள், ஒரு லாயரை வந்து ஹையர் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாத பெண்கள், இப்படியான இருக்கக்கூடிய பெண்களுக்கு இங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்றது ஒண்ணுமே இங்க கிடையாது. ஃப்ரீ லீகல் எய்டு இருக்கு. அந்த ஃப்ரீ லீகல் எய்டை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு நிறைய பெண்களுக்கு தெரியாது. சோ இப்படி சட்டங்கள், சட்ட ரீதியாக நீதித்துறையில பெண்ணுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிக்கோ அல்லது இந்த வழக்குகளை நடத்தக்கூடிய லாயர்ஸ்க்கோ நிச்சயமாக பயிற்சிகள் கொடுக்கப்படணும். எப்படி வந்து நீங்க வந்து பெண்களுக்கான வழக்குகளை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அதுலயும் இந்த போக்சோ வழக்குகள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்குகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றத தயவு செஞ்சு அட்வொகேட்ஸ்க்கு அல்லது போலீஸ்க்கு கட்டாயமா ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ட்ரைனிங் கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்ட குழந்தையவே பாதிக்கப்பட்ட பெண்களையும் மேலும் மேலும் ஹராஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இங்க நிச்சயமா இருக்கு. அப்போ ஒரு பாதிப்புன்னு வர்றவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும், பேசாம இந்த விஷயத்தை நம்ம வெளியே சொல்லாம நாமளே அமைதியா இருந்திருக்கலாம் போல. அந்த அளவுக்கு வந்து மன ரீதியா உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டவர்களை அலைக்கழிக்கவும் அவங்களை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. சோ இதை எல்லாத்தையுமே ஒரு கன்சிடர் பண்ணணும். அதே போல சைபர் புல்லிங்க்கு இங்க ப்ராப்பரான எந்த ஒரு தீர்வும் கிடையாது. இப்போ இதுவுமே ஒரு சைபர் அஃபென்ஸ் தான். ஸ்டார்டிங்ல பொள்ளாச்சி அப்படிங்கிற இஷ்யூங்கிறதே ஒரு சைபர் அஃபென்ஸா தான் அது உள்ள வந்து இந்த எக்ஸ்டார்ஷன் சொல்லக்கூடிய சைபர் புல்லிங்கா தான் அவங்க கொண்டு வராங்க. நான் வந்து இந்த மாதிரி உன்னை வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன், உங்க இது வெளியே நெட்ல விட்டுருவேன், இப்படியாதான் இது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதோடைய அடிப்படை அப்படிங்கிறது எங்க இருந்து தொடங்குதுன்னா இணையதளத்துல இருந்து தொடங்குது. சரி, அப்படிப்பட்ட இணையதளத்துக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு ஃபாரம் இருக்கான்னா கிடையாது. எத்தனை சைபர் கிரைம் அஃபென்ஸ ப்ராப்பரா எடுத்து விசாரிச்சு ப்ராப்பரா ட்ரையல் நடந்திருக்கு, எத்தனை சைபர் அஃபென்சஸ்க்கு சரியான நடவடிக்கை இருந்திருக்கு. ஒரு சராசரி மக்களை விட்டுருங்க, சராசரி பொதுமக்களை விட்டுருங்க, எவ்வளவோ பிரபலங்கள், எவ்வளவோ அரசியல் தலைமைகள் கொடுத்தக்கூடிய ஆன்லைன் அஃபென்ஸ், அந்த சைபர் புல்லிங், சைபர் வயலன்ஸ்க்கு எதிராக கூட இன்னைய வரைக்கும் நிறைய பெண்டிங் கேசஸ் இருக்கு. அப்போ இங்க ரியலா பிசிக்கலா நடக்கிற விஷயங்களை மட்டும்தான் நாங்க சீரியஸா எடுத்துப்போம் அப்படின்னா, பொள்ளாச்சி இன்சிடென்ட்ல என்ன நடக்குது? இனிஷியலா நடக்கிறதே சைபர் வயலன்ஸ் தான். அங்கிருந்தா எல்லாமே துவங்குது. அப்ப இங்க சைபர் வயலன்ஸ்க்கு சரியான ஒரு தளம் கிடையாது. நம்ம ஒரு website சொல்றோம், cybercrime.government.in அப்படின்னு ஒரு website இருக்கு. அதுல போறாங்க, அதுல போய் ஃபைல் பண்றாங்க, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஃபாலோ அப் என்ன, யார் அதை ஃபாலோ பண்றாங்க, என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுது? அப்போ எங்க ஒரு தொய்வு வருது? இப்போ நாம வந்து டைரக்டா ஒரு பொண்ணை ஒரு பையன் பாக்குறதை விட ஆன்லைன்ல தான் அதிகமா பாக்குறாங்க, அதிகமா பேசுறாங்க. ஆன்லைன்ல தான் அஃபென்ஸ் அதிகமா நடக்குது, ஆன்லைன்ல அதிகமா மிரட்டல், பிளாக்மெயில்ஸ் எல்லாமே நடக்குது. அப்போ இந்த சமூகம் சடனா வந்து ஆஃப்லைன் டு ஆன்லைனுக்கு மூவ் ஆகும் போது அஃபென்சஸும் ஆஃப்லைன் டு ஆன்லைனுக்கு மூவ் ஆகுது. அப்ப அப்படி ஆகும்பொழுது அதற்காக நாம என்ன தீர்வு வச்சிருக்கோம்? அப்ப அங்கதானே நீங்க அதை நோக்கி நீங்க செயல்படணும் இல்லையா? அங்க ஒரு வேக்கம் இருக்கு, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் முதல்ல. அங்க ஒரு வேக்கம் இருக்கு. அங்க நடக்கக்கூடிய ஒரு சைபர் புல்லிங்கையோ ஒரு பிளாக்மெயிலையோ கொண்டு போய் ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய வயலன்ஸா அதை பாக்குறாங்க. பாய் ஃப்ரெண்ட் தானே, நீ ஏன் லவ் பண்ண, அப்பா அம்மா பாக்குற பையனை கல்யாணம் பண்ணா உனக்கு இந்த நிலைமை வருமா? இப்படி அந்த வழக்குகள் திருப்பப்படுது. இன்னொரு பக்கம் போனா, நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு எதுக்கு அரைக்குறை ட்ரெஸ்ஸை போட்டு அவனுக்கு எதுக்கு நீ போட்டோ அனுப்புன, எதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பசங்க கிட்ட பேசுற, திரும்பியும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நோக்கியே கேள்வி வருது. அப்போ நீங்க எப்போ இந்த வயலன்ஸோட அக்ரஷனை புரிஞ்சுப்பீங்க? ஆன்லைன்ல நடக்கிற வயலன்ஸ் ஆன்லைன்லயே முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல நடக்கிற வயலன்ஸ் உயிரை பறிக்குது. ஆன்லைன்ல நடக்கக்கூடிய சைபர் புல்லிங் வந்து ஒருத்தவங்களை சூசைட் நோக்கி விரட்டுது. பெண்கள் சாகுறாங்க, பயப்படுறாங்க. அந்த பிளாக்மெயிலுக்கு உள்ள போய் மீண்டும் மீண்டும் செக்ஷுவல் அஃபென்ஸ்க்கு உள்ள போறாங்க அவங்க. அப்போ இதற்கான ஒரு தீர்வு நிச்சயமா வேணும். அப்போ நம்ம இந்த சமூகம் வந்து ஆன்லைனுக்கா எல்லாமே மாறும் பொழுது அதற்கான சட்டங்களும் சீரியஸான அஃபென்ஸா அதை கன்சிடர் பண்ணி, ஒரு ஹீனியஸ் கிரைமா அதை கன்சிடர் பண்ணி அதற்கான தண்டனைகளும் விசாரணை முறைகளும் ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிறது காவல்துறைக்கு கொடுக்கப்படணும், கத்துக் கொடுக்கப்படணும். அதே போல பெண்களும் இந்த மாதிரி பெண்கள், குழந்தைகள் அல்லது சைபர் புல்லிங் செக்ஷுவலா மட்டும் கிடையாது, நிறைய அஃபென்சஸ் நடக்குது. எந்த அஃபென்ஸ் நடந்தாலும் இமீடியட்டா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணுங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. இது எல்லாமே இருந்தாதான் இப்பெல்லாம் நீங்க ஆன்லைன்ல கொடுக்கக்கூடிய சைபர் வைலன்ஸ் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாம் அட்லீஸ்ட் எடுத்து பாக்குறாங்க. எந்தவித எவிடன்ஸும் இல்லாம நம்ம போய் நின்னோம்னா எல்லாமே டிசப்பியர் ஆயிடுது. இப்ப அவங்க சொன்ன மாதிரி பொள்ளாச்சி இஷ்யூல வந்து பாத்தீங்கன்னா எல்லா எவிடன்ஸும் டெலிட் பண்ணிட்டாங்க, எவ்ரி திங் வாஸ் டெலிட்டட். அப்போ சிபிஐ என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொன்றுத்தையும் ரெட்ரைவ் பண்றாங்க. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து எல்லாத்தையும் டெலிட் பண்ண முடியுமானா இங்க வந்து ஃபார் எவர் டெலிட் அப்படின்னு ஒண்ணும் கிடையவே கிடையாது. இங்க எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் இருக்கு, சிஸ்டம் இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில தான் பொள்ளாச்சி கேஸ் இவ்வளவு தூரம் நின்னதுக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய அந்த 400 எவிடன்சஸ், அந்த 400 ஆடியோ எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ரிட்ரைவ் பண்ணதுனாலதான் இந்த பொள்ளாச்சி கேஸ் இவ்வளவு தூரம் சஸ்டெயின் ஆகி நின்னு இருக்கு. அப்ப எல்லா வழக்குகளையும் ஒரு போலீஸ் எஃபோர்ட் போட்டு எவிடன்ஸ் ரிட்ரைவ் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. எங்கம்மா எவிடன்ஸ் இல்லையா போ அப்படிங்கிறாங்க. சோ அந்த ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் இதற்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபாரம் இருக்கணும், அதுக்கான தனியா டால் ஃப்ரீ நம்பர் இருக்கணும், அதுக்கான தனியா பெண்கள் அப்ரோச் பண்ணக்கூடிய பெயரளவில் மட்டும் இல்லாமல், ஏன்னா இருக்கு cyber crime for women and children எல்லாமே இருக்கு, பெயரளவில் மட்டும் இல்லாமல் செயல்பாடிலும் அது வந்து முழுமையா வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த சமகாலத்துல நாம இந்த பொள்ளாச்சி இஷ்யூல இருந்து நாம சென்சிட்டிவா அதை நம்ம உணரணும். அதே போல இதுல வந்து நீங்க இன்னொரு சட்டம் சார்ந்து மட்டுமே இதை நம்ம பார்க்க கூடாது. social media ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆண்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அபியூசிவா கமெண்ட் பண்றாங்க. இப்போ இந்த ரேப் மென்டாலிட்டி அப்படிங்கிறது ரியலா ஒருத்தவங்களை ரேப் பண்ணாதான் ரேப்பா அப்படின்றது ஒரு கேள்வி நமக்கு எழுதுலையா? அப்போ ரேப் மென்டாலிட்டியோடவே சில பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு போடுற ட்ரெஸ், ஒரு பொண்ணு போடுற பதிவு, அரசியல் பதிவா இருந்தா கூட அங்க வந்து ரேப் த்ரெட் கொடுக்குறது, உன்னெல்லாம் வந்து ரேப் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து ரேப் த்ரெட் கொடுக்குறான்னா அதை நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அப்ப அது ரேப் த்ரெட் கிடையாதா? அப்ப அவங்களோட மென்டாலிட்டி அவன் என்ன பண்ணுவான்? இப்ப இவ்வளவு தூரம் ஒரு சமூக வலைதளத்துல ஒரிஜினல் ஐடியில, ஃபேக் ஐடி கூட கிடையாது, ஒரிஜினல் ஐடியில ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கு ரேப் த்ரெட் கொடுக்குறான் அப்படின்னா வாய்ப்பு கிடைச்சா அவன் ரேப் பண்ணுவானா பண்ண மாட்டானா? கட்டாயமா பண்ணுவான். அப்போ அதுதானே தடுக்கிறது, தவிர்க்கும் முறை, ப்ரொடெக்ஷன், பிரிவென்ஷன் அப்படின்னு நம்ம பேசும்போது அதை பண்ணாம எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் முன்னாடி சொல்ல, பெண்கள் தைரியமா வெளியே வரணும் அப்படிங்கிறது அந்த பேச்சுல வந்து ஒரு உண்மைத்தன்மை கிடையாது. அதனால இப்ப ஆண்கள் இதை பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட எஜுகேட் பண்ணணும். பெண்கள் உங்களுக்கு சமமானவங்க தான். உங்களுக்கு எப்படி இணைய வெளியை யூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கோ அதே ஸ்பேஸ் பெண்ணுக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப பெண்கள்கிட்ட போய் சொல்றது என்னன்னா, ஒரு ஸ்கூல்ல போய் சொன்னாலும் காலேஜ்ல போய் சொன்னாலும் social media யூஸ் பண்ணாதீங்க, போட்டோ போடாதீங்க, வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி சொல்றதுல மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமே தவிர அதே இணைய ஸ்பேஸ ஒரு ஆண் பயன்படுத்தும் பொழுது பெண்ணுக்கு அந்த ஸ்பேஸ் ஏன் கிடைக்காம போகுது அப்படிங்கிறத கேள்வி நம்ம எடுத்து வைக்கணும். இப்படி பண்றது தப்பு அப்படிங்கிறத ஒரு ஆணுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுமே தவிர திரும்ப திரும்ப பெண்கிட்ட வந்து போட்டோஸ் போடாத, வீடியோஸ் போடாதன்றதை நம்ம சொல்லக்கூடாது. இந்த சமூகம் வந்து எங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வோட இருக்கு, எங்கெல்லாம் ஆணாதிக்க மனநிலையோட ஆண்கள் இருக்காங்க அல்லது ஆணாதிக்க மனநிலையோட பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பேச வேண்டியது. பெண்களும் சில பேர் ஆணாதிக்க மனநிலையோட என்ன பண்றாங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணை கேள்விக்குள்ளாக்குறாங்க. நீ போட்டிருக்க ட்ரெஸ் தப்பு, இவ்வளவு லிப்ஸ்டிக் போடக்கூடாது, ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது, ஆபீஸ்க்கு இப்படிதான் வரணும், ஸ்கூலுக்கு இப்படிதான் வரணும், காலேஜ்க்கு இப்படிதான் வரணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் பெண்ணை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுலதான் எல்லாருமே தயாரா இருக்காங்க. ஆண் பத்தி பேசும்போது ஆம்பளை அப்படிதான் இருப்பான், அது ஆணுடைய குணங்கள், ஆண்கள் வந்து இப்படியாகதான் பிறக்கிறாங்க, அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்களை திருத்த முடியாது, நாம தான் பாதுகாப்பா இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அதோடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெண்கள் கிட்ட போய் பேச போற பெண்களே இதுதான் பேசுறாங்க. சோ இவங்களுக்கான ஒரு தெளிவு வந்து முதல்ல கிடையாது. இந்த மீடியா பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவா இருக்கட்டும் அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், எந்த மீடியாவா இருந்தாலும் பெண்ணை மீண்டும் மீண்டும் நாம ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டா பாக்குறோம் இல்லையா, அதை முதல்ல நாம ஸ்டாப் பண்ணணும். இது எப்படி ஸ்டாப் ஆகும் அப்படின்னா நிச்சயமா சட்டத்தின் மூலமா தான்.
நிச்சயமா மேடம்.